ஸ்ரீலங்காவுக்காக ஆக்கிரமித்தவர் நேரடியாக கொலன்னாவில் இருக்கிறோம். கொலன்னா அதிகமான மக்கள் வாழ்ற இடமா இருக்கின்றது. நான் A Y P dot L கேக்கு வந்திருக்கிறோம்.
நாங்கள் வந்து அந்த ஆல் your purchases என்றதை மீன் பண்ணுவோம். சொல்கிறேன், இப்போ ஒரு வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான ஐட்டமும் ஒரு இடத்துல கிடைக்கிறமான இது ஒன்று தான் ஏவைபி.
ஒரே பிளாட்ஃபார்முக்குள்ள ஒரு எல்லாத்தையும் வந்து ஒரே டைம் வாங்குறதுக்குரிய என்னென்ன சாமான்கள் வச்சுருக்கீங்க,
ஒரே டைமில் வாங்குறது. கிட் எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்ஸ் டாய்ஸ்ல இருந்து trimmer, speakers, household items, kitchen items. இப்போ சொல்லும், இப்போ யாராவது ஒரு புது வீட்டுக்கு போகிறாங்கன்னா அவங்க புது வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் இங்கால எடுத்துக்க பண்ணுவோம்.
என்ன மாதிரியான வெப்சைட் எப்படி இருக்குது, பேர் என்ன சார் இருக்குதா?
எங்களோட வெப்சைட் இருக்குது W W dot A Y P dot L K.
A Y P dot L K Facebook page என்ன சரி ப்ரொமோட் பண்ணிக்கிறேன் இல்லாட்டி
Facebook பேஜும் A Y P dot L K, Instagram, TikTok, YouTube அனைத்துலையும் இருக்கிறோம். அதில் இருந்து ஏவைபி டாட் எல்கே என்ற பேரில் தான் இருக்கிறோம்.
இது எவ்வளவு காலம் இது பிளான் பண்ணீங்க, என்னமா எப்படி ஒரு உங்களுக்கு ஐடியா வந்துச்சு இந்த இடத்துல இதே மாதிரி இடத்துல செய்யணும்ன்ற ஒரு
நாங்கள் ஏவைபி டாட் எல்கே இது புதுசாக ஷோரூம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆனால் இந்த வெப்சைட் இப்போ செவன் இயர்ஸாக இருக்குது.
தோணுச்சு? அது என்ன நீங்க வந்து ஆன்லைன் என்ன சரி
செவன் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் மட்டும்தான் செஞ்சோம். இப்போ வந்து அந்த கஸ்டமர்ஸ்க்கு அந்த சாமானத்தை ஒரு ஐட்டம்னு பார்த்தும் எடுக்கிறதுக்கு அந்த வசதிக்கு தான் நாங்கள் கொரோனாவில் ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
நீங்க சொல்றீங்க ஆன்லைன் சக்சஸ் வந்து இன்னைக்கு வந்து டிரெக்டா இனி வந்திருக்கிறீங்க.
இப்போ இப்போ கஸ்டமர்ஸ் கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது தானே, சில நேரம் வந்து ஆன்லைன் ஐட்டம் எதிர்பார்த்த மாதிரி வருது இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி டவுட் இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஐட்டத்தை டிரெக்டாக பார்த்தும் எடுத்து போகலாம்.
இதுல எங்களுக்கு நாங்க இன்னமும் சொல்ல முடியும் வந்து இன்னைக்கு உண்மையிலே ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணக்கூடியவர்கள் வந்து நாங்க எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், இல்லாட்டி நம்பிக்கை இல்லாம இருக்கும். ஒரு ஐட்டத்தை காட்டினும் ஒரு ஐட்டத்தை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது, அப்படித்தானே?
ஆமாம்,
ஆனா இங்க வந்து நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணக்கூடியவர்களும் வந்து இங்க டிரெக்டாவே வந்து எடுக்கக்கூடிய வசதிகளும் இருக்குது. இதே மாதிரி வேற என்ன வசதிகள் இருக்குது?
நாங்கள் இப்போ இன்னொன்று புதுசாக ஸ்ரீலங்காலே புதுசாக செய்கிறோம் ட்ராப் ஷிப்பிங். அது சொல்கிறேன், அது வந்து எங்களை ஏ டு செட் ட்ரேடர்ஸ் என்ற பேரில் தான் செய்கிறோம். சொல்கிறேன், இப்போ யாராவது ஆன்லைன் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வேணும், சாமானம் ஸ்டாக் பண்ணுறதுக்கு, கொரியர் ஹேண்டில் பண்ணுறதுக்கு, இதெல்லாம் நாங்களே செஞ்சு தருவோம். நாங்கள் அவங்களுக்கு ஒரு சிஸ்டம் ஒன்று தருவோம். அந்த சிஸ்டத்துக்கு அவங்க ரெஜிஸ்டர் ஆகிட்டு அதிலே அவங்க ஆர்டர் எடுத்துட்டு அந்த சிஸ்டத்தை போட்டுட்டு எண்ட் ஆஃப் the week அவங்களோட ப்ராஃபிட் அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுப்போம்.
இப்போ எனக்கு ரீசேலர்ஸ் ஆகிறதுக்கு ஒரு ஒரு சந்தோஷம் ஒன்று இருக்குது, ஒரு ஆசை ஒன்று இருக்குது. அதே மாதிரி ரீசேலர்ஸ் மார்க் என்ன மாதிரி ஐடியா ஒன்று கொடுக்குறீங்க?
ரீசேலர்ஸ்மார்களுக்கு நாங்கள் ஒரு எங்களோட ஏவைபி டாட் எல்கே ஹொட்லைனுக்கு சரி, இல்லாட்டி ஏ டு செட் ட்ரேடர்ஸ் அந்த ஹொட்லைனுக்கு சரி அவங்க கண்டக்ட் பண்ணாங்கன்னா எங்களோட சப்போர்ட் டீம் இருக்குது. அவங்க வந்து அவங்கள இந்த ரீசேலர் பிளாட்ஃபார்மில் ஜாயின் பண்ணிவிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு இங்கே வந்துட்டு எங்கள்கிட்டால ஹோல்சேல்லையும் சாமானம் எடுக்க, அப்போ அவங்களுக்கு வந்து அதை கண்டினியூஸாக ஹோல்சேலுக்கும் எடுக்கலாம்.
இன்னும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கும் வரை இங்கிருந்து விடைபெறுகின்ற நியூ லங்காவுக்காக ஆக்கிரமித்து அவர்கள் நேரடியாக A Y P dot L K.